Hi friends, welcome to Saridha's vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு ராகி இட்லி தான் செய்ய போகிறேன். அதாவது கேழ்வரகு, முழு கேழ்வரகை ஊற வச்சு மாவாக்கி அதை வந்து நம்ம இட்லி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம், அதுக்கு அளவு எப்படி போடுறது அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்கிறேன் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எப்படி இதை மாதிரி இட்லி செய்வீங்க அப்படிங்கிறது எனக்கு வந்து சொல்லுங்கள். நான் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதே மாதிரி நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். நான் இப்படி தாங்க அளவு போடுவேன். அந்த அளவு தான் இப்போ போட்டு உங்களுக்கு நான் இட்லி செஞ்சு காட்ட போகிறேன். இப்போ நான் வந்து இது கேழ்வரகு வந்து பார்த்திங்கன்னா நான் கடையில் வாங்கிட்டு வந்தது தான். ஒரு அரை கிலோ கடையில் வாங்கிட்டு வந்தேன். இப்போ முழு கேழ்வரகு தான் இது மாதிரி எடுத்துக்கணும். இப்போ இது அளவு எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்துட்டு இந்த அளவு வந்துட்டு எதில் நம்ம அளவு எடுக்கிறோமோ அதே அளவே வந்துட்டு எல்லாமே அளந்து போட்டுங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இதால் 1.5 கப்பு நான் வந்துட்டு இப்போ கேழ்வரகு இதில் போட போகிறேன். கரெக்டாக 1.5 கப்பு போட்டுக்கலாம். ஒரு கப்பு, இன்னொரு அரை கப்பு. 1.5 கப்பு வந்து முழு கேழ்வரகு எடுத்துக்கிறேன். இப்போ 3/4 கப்பு, இதில் பாதி 1.5 கப்பில் பாதி வந்து அரிசி போடணும். இது வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கடையில் வாங்கிட்டு வந்த அரிசி தான் இட்லிக்கு ஊற வைக்கிறது. இப்போ நான் இதில் ஒரு 3/4 கப்பு எடுத்துக்கிறேன். 3/4 கப்பு, 3/4 கப்பு புழுங்கரிசி இதையும் இதிலே போட்டுருங்க. அடுத்து உளுந்து வந்து ஒரு அரை கப்பு. பாருங்கள், உளுந்து அரை கப்பு, உளுந்து அரை கப்பு, வெந்தயம் ஒரு ஸ்பூன் வெந்தயம். அவ்வளோதான் இதோட அளவு மொத்தம் அவ்வளோதான். அதாவது 1.5 கப்பு வந்து கேழ்வரகு எடுத்துக்கணும். முழு கேழ்வரகு 1.5 கப்பு எடுத்துங்க. 3/4 கப்பு, அதில் பாதி 3/4 கப்பு வந்துட்டு நம்ம புழுங்கரிசி எடுத்துக்கணும். இட்லி அரிசி, இட்லி அரிசி நீங்கள் கடையில் வாங்குற அரிசியோ எந்த அரிசி வேணாலும் போட்டுக்கலாம். புழுங்கரிசி போட்டுங்க. வந்துட்டு அரை கப்பு வந்துட்டு நம்ம வந்து இதில் வந்துட்டு உளுத்தம்பருப்பு போடணும். வெந்தயம் வந்துட்டு ஒரு ஸ்பூனு. அவ்வளோதான். இப்போ வந்து இதை வந்து நல்லா ஒரு மூணு தண்ணி 4 தண்ணி ஊற்றி நல்லா இட்லிக்கு எப்படி நம்ம ஊற வைக்கிறதுக்கு கழுவுறோமோ அது மாதிரி கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். கேழ்வரகு வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக கொஞ்சம் தூசியெல்லாம் இருக்கும். அதனால் வந்து நல்லா ஒரு 4 தண்ணி 5 தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடுங்க. கழுவுனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்துட்டு காட்டுறேன். அந்த பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். கழுவிட்டு வந்துடுறேன்.
நல்லா ஒரு 5 தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ வந்துட்டு நம்ம நல்ல தண்ணி ஊற்றிடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து நல்லா வந்து இதை மூடி வச்சிடலாம். கரெக்டாக வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு 6 மணி நேரம் இது வந்து நல்லா ஊற வச்சிடலாம். குறைஞ்சது ஒரு 5 மணி நேரமாவது ஊறணும். ஒரு 6 மணி நேரம் இதை வந்து நல்லா ஊற வச்சிட்றேன். ஊற வச்சதுக்கப்புறம் மறுபடியும் வந்து நம்ம எடுத்து அரைக்க வேண்டியதான். நார்மலாக இட்லிக்கு எப்படி அரைப்போமோ அது மாதிரி அரைக்க வேண்டியதான். இப்போ நல்லா மூடி வச்சிட்றேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்துட்டு நல்லா 7 மணி நேரம் போல் நான் ஊற வச்சுட்டேன். இந்த பாருங்கள் எப்படி வந்துட்டு நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்துட்டு இதில் இன்னொரு பொருள் சேர்க்கணும். இது அப்படியே அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கட்டும். அவல் ஒரு அரை கப்பு அவல் எடுத்துக்கிறேன். இது வந்து சீக்கிரமே ஊறிடும். பேப்பர் அவல் இது. இது டக்குன்னு வந்துட்டு இது ஒரு வாட்டி நான் கழுவிடுறேன். கழுவிட்டோம்னாலே இது ஊறிடும். நீங்கள் வந்துட்டு சிகப்பு அவல், கெட்டி அவல் இதெல்லாமே கூட போட்டுக்கலாம். அது வந்து ஊறுறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி அப்படி ஊற வச்சிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இப்படி தண்ணியில் வந்துட்டு நம்ம கழுவி ஊற்றும் போதே இது வந்துட்டு நல்லா ஊறிடும். அவ்வளோதான், அவ்வளோதான். அதை பாருங்கள், அப்படியே கொஞ்சம் வந்து அப்படி இருந்தாலே ஊறிடும். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்துட்டு மாவு அரைக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த பாருங்கள், அவல் வந்து பாருங்கள் நல்லா வந்து ஊறிடுச்சு. இந்த பாருங்கள் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம வந்து மிக்சியில் இந்த பாருங்கள் மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு நான் ரெண்டு நிறையா இருக்குது, இது வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. 2 வாட்டியாக 3 வாட்டி போட்டு நான் அரைச்சிட்றேன். இதை இட்லி மாவு பதத்துக்கு நல்லா அரைச்சிடணும். ரொம்ப தண்ணி ஊற்றாத அளவுக்கு அரைக்கணும். இந்த அவலை ஃபஸ்ட்டு போட்டுறேன். இந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல தண்ணி தானே ஊற்றிருக்கோம். இந்த தண்ணியை வந்துட்டு நம்ம அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடுறேன். மாவு வந்து பாருங்கள் அரைச்சிட்டேன். இது மாதிரி வந்து நல்லா திக்காக அரைச்சிக்கணும். இப்போ உப்பு போட்டுடலாம். பாருங்கள் எவ்வளோ திக்காக அரைச்சிருக்கேன்னு. கொஞ்சம் கூட வந்துட்டு குறை குறைப்பு இல்லை. நல்லா வந்துட்டு உப்பு போட்டு நல்லா இட்லிக்கு மாவு எப்படி நம்ம கரைச்சி வைப்போமோ அது மாதிரியே கரைச்சி வைக்கணும்.
மாவு வந்து ரொம்ப தண்ணியாக வந்துட்டு அரைக்கக்கூடாது, தண்ணி ரொம்ப ஊற்றி அரைக்கக்கூடாது. இதை மாதிரி தான் திக்காக இருக்கணும் மாவு. ரொம்ப தண்ணி ஊற்றி அரைச்சோம்னாக்கா வந்துட்டு கொல கொலன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இட்லி வந்துட்டு கொல கொலப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ரொம்ப தண்ணி ஊற்றாமல் இதை மாதிரி திக்காக அரைச்சிக்கோங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சேன் பாருங்கள். திக்காக ஏன்னா கொஞ்சம் அதிகமாக போட்டோம்னா தண்ணி ஊற்றணும். ரொம்ப வந்து நம்ம ஊற வச்ச தண்ணியை வச்சு அரைச்சி முடிச்சிட்டேன். அதுலேயே கொஞ்சம் பாக்கி இருந்துச்சு. அவ்வளோதான், மாவு வந்து கரைச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து காலையில் ஊற வச்சேன். சாயந்தரமாக இப்போ அரைச்சிருக்கேன். இப்போ சாயந்தரம் இப்போ அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நான் நாளைக்கு காலையில் தான் இப்போ வந்து இட்லி ஊற்ற போகிறேன். அப்போ வந்து புளிச்சிருக்கும் நல்லா மாவு. இட்லிக்கு நம்ம எப்படி நம்ம ஊற வச்சு அரைச்சி கரைச்சி வைக்கிறோமோ, நம்ம எப்படி இட்லியை வந்துட்டு காலையில் புளிச்சோன்னு ஊற்றுறோமோ அதே மாதிரி தான் இது. வேறு ஒன்றுமே கிடையாது இதில். இப்போ இது வந்து நல்லா வந்து இப்படி மூடி வச்சிட்றேன். இப்படி மூடி வச்சிட்டோம்னாக்கா அது பக்கம் அதுபடியே ஒரு பக்கம் இருக்கட்டும். நல்லா வந்துட்டு ஒரு 8 மணி நேரம், ஒரு 7 மணி நேரம் வந்துட்டு நல்லா வந்துட்டு மாவு புளிக்கணும். புளிச்ச உடனே மேலே வந்துட்டு நல்லா புளிச்சு அப்படியே மேலே இட்லி மாவு எப்படி இருக்குமோ அதேமாதிரி மேலே கொஞ்சம் வந்திருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா கரைச்சிட்டு இட்லி ஊற்றுனீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம இது புளிச்சதுக்கப்புறம் நம்ம இட்லி ஊற்றுறப்ப பார்க்கலாம். மாவு பாருங்கள் எப்படி புளிச்சிருக்கு பாருங்கள். நல்லா புளிச்சிருச்சு. நான் வேறு பாத்திரத்தில் வச்சுருக்கலாம், சரி இதில் பரவாயில்ல இதிலே இருக்கட்டும்னு வச்சுட்டேன். நல்லா ஃபுல்லாக வந்துட்டு கீழேலாம் இங்கெல்லாம் வந்துட்டு ஊற்றிடுச்சு, ஃபுல்லாக வலிஞ்சு. இப்போ வலிச்சு வச்சேன். பாருங்கள் எப்படி புளிச்சிருக்கு பாருங்கள். அதே மாதிரி வந்துட்டு நல்லா அப்படி கலக்கி விட்டுட்டு கீழே வேறு ஊற்றுது. அவ்வளோதான், மாவு நல்லா புளிச்சிருச்சு. இப்போ வேறு பாத்திரத்தில் நான் மாற்றிடுறேன். வலியுது நல்லா பொங்கி ஊற்றுது. இந்த பாருங்கள், வேறு பாத்திரத்தில் மாற்றிடுறேன். இப்போ நம்ம அடுத்து இட்லி ஊற்ற ஆரம்பிக்க வேண்டியதுதான். இப்படி தான் மாவு பொங்கி இருந்தால் தான் இட்லி நல்லா வரும். அவ்வளோதான். இந்த பாருங்கள், கொஞ்சம் மாவு இதில் வந்து எடுத்துட்டேன். சுற்றியும் வலிஞ்ச மாவெல்லாம் எடுத்துட்டேன். இதை நல்லா வந்துட்டு இந்த பாருங்கள், இப்படி நல்லா கலக்கி விட்ருங்க. இப்படி நல்லா கலக்கி விட்டுட்டு நல்லா மாவு சூப்பராக பொங்கி வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான். நம்ம வந்து அடுத்து இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். நம்ம இப்போ இட்லி ஊற்றிடலாம். இட்லி பானை அடுப்பில் வச்சுட்டேன். இந்த பாருங்கள், துணி போட்ட இட்லி தான் நான் ஊற்ற போகிறேன். இப்போ நம்ம இந்த பாருங்கள், மாவை நல்லா வந்துட்டு இது மாதிரி கலக்கி விட்ருங்க. மாவு வந்து 2-3 ஈடு ஊற்றுனோன்னா காலி ஆனோன்னா வேறு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம்னு நான் இதிலே வச்சுட்டேன். இப்போ நம்ம இட்லி ஊற்றிடலாம்.
அவ்வளோதான். இப்போ நல்லா வந்து தண்ணி கொதிக்குது இட்லி பானையில். இதை வச்சிட்றேன். ஒரு 5 நிமிஷம் நம்ம எப்படியும் நார்மலாக இட்லி எப்படி வேக வைப்போமோ அதே போல் தான் நான் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். அவ்வளோதான். இது பாருங்கள், இட்லி வெந்துருச்சு. இந்த பாருங்க, இட்லி வந்து நல்லா வெந்துருச்சு. நம்ம இந்த தட்டில் கொட்டிடலாம். பாருங்கள், சூப்பராக வந்துட்டு ராகி இட்லி ரெடி ஆயிடுச்சு. இந்த பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், அழகா. அவ்வளோதாங்க, சூப்பராக வந்துட்டு ஒரு ராகி இட்லி ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு எடுத்து கொடுக்கலாம். நான் வந்து இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா குருமா வந்து செஞ்சுருக்கேன். கொண்டக்கடலை போட்டு, இந்த பாருங்கள், கொண்டக்கடலை போட்டு குருமா வந்து செஞ்சுருக்கேன். அது கொஞ்சம் வச்சுக்கலாம். அடுத்து சட்னி, தேங்காய் சட்னி, அது கொஞ்சம் வச்சுக்கலாம். அவ்வளோதான். சூப்பராக வந்துட்டு கேழ்வரகு மாவில் சூப்பராக இட்லி ரெடி பண்ணியாச்சு. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாரத்துக்கு ஒரு முறையாவது நம்ம கேழ்வரகு உடம்புக்கு சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு கொடுத்தாக்கா நல்லா படிப்பாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லியும் பாருங்கள் எவ்வளோ வந்துட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கு பாருங்கள். நம்ம இப்போ டேஸ்ட்டு பண்ணி பார்க்கலாம். இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், இட்லி நல்லா சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. சட்னி கொஞ்சம் வச்சு சாப்பிடுவோம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.